Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் இன்று அதிகாலையிலே பார்த்தீங்கன்னாக்கா சென்னைக்கு வந்துட்டார். ஹைதராபாத்தில் வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அவர் சென்னைக்கு திரும்பிட்டாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு சில பேர்லாம் இல்லை, அவர் வரவே இல்லை, அவர் அதுக்குள்ளே எப்படி வருவாங்க, வாய்ப்பே இல்லை, பொய் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லாமல் கமெண்ட் செக்ஷன் வந்து ஹேட்டர்ஸ் வந்து கதறின்னு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா காலையில் ஒரு 11 மணி வாக்கில் ரஜினி சாரோட வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. திருப்போரூரில் இருக்கக்கூடிய சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் அவர் வந்து ஒரு நிலம் வாங்கியிருக்காரு போல இருக்காங்க அந்த ஏரியாவில். ஸோ அங்கே அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் அதை பதிவிடுறதுக்காக வந்திருக்காரு, ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு. அந்த வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிருந்துருக்கு. நம்மளை பேசின அத்தனை ஹேட்டர்ஸுக்கும் அத்தனை வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சவுக்கு அடி பதில் கொடுத்த மாதிரி தான் அது இருந்தது அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சார் திருப்போரூர் கிட்ட ஒரு இடம் வாங்கியிருக்காரு. அந்த இடத்த வந்து பதிவு செய்யறதுக்காக இன்னைக்கு அங்கே செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய அந்த OMR சாலையில் கடைசியில் இருக்கக்கூடிய திருப்போரூருக்கு போயிருக்காரு. ஸோ அங்கே அந்த அலுவலகத்தில் மக்கள் சூழ்ந்துக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌடு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரஜினி சார் அங்கே போயிட்டு வந்திருக்காரு. அந்த வீடியோலாம் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது, ட்விட்டரில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட், அதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பேசணும். இந்த படத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து முந்தைய படத்தோடைய கண்டினியூஷனாக இருக்காது அப்படிதான் நியூஸஸ்லாம் வந்துன்னு இருக்கு. ஸோ இந்த படத்தில் நயன்தாரா மேடம் நடிக்கிறாங்க, அது இல்லாமல் பாலிவுட்லேருந்து ஒரு ஆக்ட்ரஸ் நடிக்கிறாங்க. ஸோ அப்போ இது அந்த கதைக்களமாக இருக்காது, வேற கதைக்களம், ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னாக்கா இந்த படத்தில் ரஜினி சார் வந்து அதோட ப்ரீக்வல் மாரி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான் அடுத்த அப்டேட் இப்போ சொல்லியிருக்காங்க. மேபி இது வந்து ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய ப்ரீக்வலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி போயின்னு இருக்கு. இப்போ சமீபத்தில் நெல்சன் அவர்களுடைய அந்த புகைப்படம், அவர் வந்து கர்நாடகாவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பீச்சில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டு அவர் அந்த படத்தோடைய அந்த ஒர்க்ஸ்லாம் அவர் பார்த்துன்னு. அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். ஸோ என்ன நடக்குதுன்றது நம்ம கிளியர் கட்டாக நமக்கு தெரியலனாலுமே கூட கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செமையான ஒரு ஸ்கிரிப்டாக தான் அமைய போகுதுன்னு நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.